கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமானவர் இயேசு கிறிஸ்து அவருடைய விலையேறப்பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஏழு. நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக, உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சி. இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறார் என்னன்னா, நான் பிழைத்திருக்கும்படி உம்முடைய இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக, உம்முடைய வேதமே எனக்கு மன மகிழ்ச்சி அப்படிங்கிறார். பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் பிழைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் கடவுளுடைய இரக்கம் வேணும். இறை அன்பு நம்ம மேலே இருக்கணும். கடவுள் வந்து நம்மீது இரக்கம் காட்டுகிறவர்களாக இருக்கணும். அதாவது இரக்கம்னா என்ன அப்படின்னா, நம்மை அவருடைய சொந்த மகனாக ஏற்றுக்கொள்வது, நம்மீது அன்பு செலுத்துவது, நாம் வந்து எந்த விதமான தவறான விஷயத்திலையும் நாம் போயிடாதபடிக்கு நம்மளை சரியானபடி வழி நடத்துவது. இன்னொன்று, நம்முடைய சரீரம் பலவீனப்படாமல், நம்முடைய எண்ணங்கள் பலவீனப்படாமல், நம்முடைய செயல்கள் தவறான வழிக்கு போகாமல், நம்முடைய எண்ணங்கள் நம்முடைய பார்வைகள் தவறான செயலுக்குள்ளே தவறான சிந்தனைக்குள்ளே போய்விடாதபடிக்கு நம்மை பாதுகாத்து நல்வழிப்படுத்துவது தான் இரக்கம். அப்படி இரக்கத்தை நாம் பெற்றுக்கொண்டோம்னா இந்த உலகத்தில் பிழைக்க முடியும், இல்லைன்னா பிழைக்க முடியாது. சில பேர் என்ன சொல்லுவாங்க, நீ வந்து புத்திசாலித்தனமாக இரு, அப்போ தான் இந்த உலகத்தில் பிழைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த புத்திசாலித்தனம்னா என்னென்னா, கடவுள் நமக்கு காண்பித்திருக்கிற, கடவுள் நம்மை வழி நடத்துகிற, கடவுள் நம் மீது இரக்கம் காட்டுகிற அப்படிப்பட்ட ஒரு மகனாக நம்ம வாழணுங்கிறது தான் அந்த புத்திசாலித்தனம். பெரியவங்களும் அதை தான் சொல்லுவாங்க, என்னென்னு, நீ இந்த தவறுகளை செய்யாத, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி நமக்கு அவங்க பாடம் நடத்துகிறாங்க இல்லையா? அது வந்து நம் நாம் இந்த உலகத்தில் பிழைத்திருக்கும்படிக்காக அவங்க சொல்லக்கூடிய அறிவுரை. சரி, இந்த அறிவுரை யார் சொல்கிறாங்க அப்படின்னா, கடவுள் நம்முடைய பெற்றோர்கள் மூலியமாக, நம்முடைய முன்னோர்கள் மூலியமாக, பெரியவர்கள் மூலியமாக நமக்கு அறிவுரையை சொல்லிக்கொண்டே வருவார். அப்போ இந்த அறிவுரைகளை கேட்டு நாம் நடக்கிறப்போ நாம் இந்த உலகத்தில் பிழைத்திருக்க முடியும், நல்லா பொழைக்க முடியும்.
நல்லா பிழைக்கிறதுனா பெரிய கோடீஸ்வரனாவோ பணக்காரனாவோ பிழைக்கிறது அல்ல. நோய் நொடி இல்லாமல், கடன் இல்லாமல், மற்றவர்களால் நாம் தூஷிக்கப்படாமல் அப்படி வாழ்கிற ஒரு வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஒரு நல்ல வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் கடவுளுடைய இரக்கம் நமக்கு வேணும். சரி, இந்த கடவுளுடைய இரக்கத்தை நாம் எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னா, அதுக்கு தான் அடுத்த வரியில் சொல்கிறாரு, உம்முடைய வேதம் எனக்கு மன மகிழ்ச்சிங்கிறார். அப்போ வேதம்னா கர்த்தருடைய வார்த்தைகள் தான் வேதம். நாம் எல்லாரும் வேதம்னா இந்த புஸ்தகம்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இது ஒரு புஸ்தகம்தான், ஆனால் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய வார்த்தைகள் தான் அந்த வேதம். நல்லா புரிஞ்சுட்டிங்களா? இது புத்தகம். இந்த புத்தகம் வந்து இன்றைக்கி நல்லா இருக்கும், நாளைக்கு கிழிஞ்சு போயிடும். ரொம்ப நாளைக்கு இதை நாம் பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம்னாக்கா இது கிழிஞ்சு போயிடும், அல்லது அழுக்காயிரும், அல்லது இத்து போயிடும். இந்த புத்தகங்கள் அழிஞ்சு போயிடும். ஆனால் இதில் இருக்கிற வார்த்தைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு நாளும் அழியாது. ஏன் அழியாது? அது எப்படி அழியாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா, இந்த வேதத்தின் வார்த்தைகளை அப்படியே நாம் உள்வாங்கணும். நம்முடைய இருதயத்துக்குள்ளே உள்வாங்குகிற போது இந்த வார்த்தைகள் நமக்கு மகிழ்ச்சியை தரும். ஏன்னா இது ஒரு நாள் நம்மளை தப்பான வழியில் நடத்தாது இந்த வேதம், கடவுளுடைய வார்த்தைகள். அப்போ இந்த கடவுளுடைய வார்த்தை நம்மை தவறான வழியிலே நடத்தாத போது நாம் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அன்பானவர்களே, நம்ம எதை செஞ்சாலும் சரி, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, நாம் எதை நோக்கி பயணிக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, கடவுளுடைய வார்த்தையை முன்வைத்து அவருடைய வேதத்தை முன்வைத்து நாம் பயணிக்கிற போது நிச்சயமாகவே நமக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அப்பையும் நான் வந்து ஜெபம் பண்ணிட்டு வந்தேன், இந்த காரியம் எனக்கு சக்ஸஸ் ஆச்சு. அப்பயும் நான் கடவுள் இடத்துல வேண்டுதல் பண்ணிட்டு வந்தேன், இந்த காரியம் எனக்கு நிறைவேறுச்சு. ஒரு சில நேரங்களில் நாம் என்ன பண்ணிடுவோம்னு கேட்டிங்கன்னா கோபப்பட்டுருவோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்லா கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கூட கோபத்தினால் நம்ம என்ன பண்ணிடுவோம், இழந்து போயிடுவோம். ஆனால் கடவுளிடத்துல கடவுளுடைய வேதத்தை சுமந்திருக்கிற நமக்கு எவ்வளோதான் வந்து நம்மளை வந்து அவமானப்படுத்தினாலும் சரி, கடவுளுக்கு வந்து கடவுள் பார்த்துக்குவார் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நம்ம நம்ம கடந்து போயிடுறோம் பார்த்தீங்களா. அப்போ நிச்சயமாகவே நம்ம அந்த காரியத்தினால நம்ம பாதிக்கப்பட மாட்டோம். அடுத்து வரக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை நம்ம சுதந்திரிக்க முடியும். அன்பானவர்களே, அப்போ கடவுளுடைய இரக்கத்தை பெறுகிற அந்த மக்களாக நம்ம வாழணும். அப்போ தான் இந்த உலகத்தில் நாம் பிழைக்க முடியும். அதுக்கு ஒரே வழி அவருடைய வேதத்தை, அவருடைய வார்த்தைகளை நாம் கூர்ந்து கவனிக்கணும். அவருடைய வார்த்தைகளை நாம் என்ன பண்ணணும், உள்வாங்கணும். இப்படி நாம் இருக்கிறப்போ நம்முடைய வாழ்க்கையில் தோல்விகள் வராது.
வெற்றியே நம்முடைய வாழ்க்கைக்கு வேரூன்றினதாக இருக்கும். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா வேதத்தை உள்வாங்குங்க. நீங்கள் தொழில் செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ஊழியம் பண்ணுறவர்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி, வேதத்தின் வார்த்தைகளை உள்வாங்கிக்குங்க. நாம் எப்படி வாழணும் அப்படிங்கிற அந்த வாழ்க்கை தத்துவத்தை அறிந்து கொள்ளுங்க. கடவுளுடைய இரக்கம் நம் மீது இருக்கிற போது நிச்சயமாகவே இந்த உலகத்தில் நாம் நல்லா பிழைத்திருக்க முடியும் என்பது தான் உண்மை. நிச்சயமாகவே உங்களுடைய பிழைப்பையும் கர்த்தர் கரத்தில் கொடுங்கள். அவர் உங்களை நல்ல விதமாக பிழைப்பூட்டுவார் என்பதில் கொஞ்சமும் மாற்றமில்லை, கொஞ்சமும் சந்தேகமில்லை. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே இந்த மழைக்காலத்தில் இப்போ வந்து மழை ரொம்ப அதிகப்படியாக மழை பெய்யுது. தயவு செஞ்சு நீங்கள் எங்கே வெளியே போனீங்கனாலும் குடை எடுத்துகிட்டு போங்க. ரெண்டாவது, கீழே பார்த்து நடங்க. ஏன்னா நிறைய இடங்கள் வந்து நம்மளை வழுக்கி விட்டுரும், நம்ம கீழே விழுந்துருவோம். விழுந்ததுக்கு பிறகு நம்மளை நமக்கு நிறைய விஷயங்களை அனுபவிக்க வேண்டியது வந்துடும். தயவு செஞ்சு இந்த மழைக்காலத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. கையில் குடை எடுத்துகிட்டு போங்க. கடவுளிடத்தில் உங்களை ஒப்படைத்து விட்டு, ஆண்டவரே போக்கிலும் வரத்திலுமாய் நீர் எங்களை பாதுகாத்து கொள்ளுங்கன்னு சொல்லி ஆண்டவரோட சமூகத்தில் நீங்கள் உங்களை ஒப்படைச்சிட்டு போங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை முன்னும் பின்னும் இடமும் வலமுமாக பாதுகாப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. கர்த்தாவே, உம்முடைய இரக்கத்தினாலே நாங்கள் இந்த உலகத்தில் பிழைப்பதற்கு நீங்கள் வழிகாட்டுங்க. உம்முடைய வேதங்கள் எங்களுடைய இருதயத்தில் ஆண்டவரை நாங்கள் உள்வாங்கிக் கொண்டு அதன்படி நாங்கள் வாழ்வதற்கான அந்த சூத்திரத்தை நீர் எங்களுக்கு கற்றுத்தர வேண்டுமாய் செபிக்கிறோம். இது மழைக்காலமாக இருக்கிறது. எங்களுக்கு மிகவும் பாதுகாப்பாய் நீங்கள் இருந்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.